வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான நேர்காணல் என்னைக்கு தொடங்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மே இரண்டாம் தேதியிலேருந்து தினசரி உங்களுக்கான நேர்காணல் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஆறாம் வகுப்புலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எனி டிகிரி வரைக்கும் படித்தவர்கள் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஜென்ரல் மற்றும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மற்றும் ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஜூன் மாதம் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய சம்பளத்திலிருந்து உயர்வு இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. தற்போதைக்கு இந்த நிறுவனத்தில் டோட்டலாக நமக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி நான்கு ரூபாய் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூற்றி நான்கு ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஎஃப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் ஹவர் ஓட்டி பார்த்தோன்னா நூற்றி ஒரு ரூபான்ற விகிதத்துக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் நம்ம ஓட்டி பார்க்கறது மூலிமா ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தாம்பரம், குரோம்பேட், செங்கல்பட், வண்டலூர், கிண்டி, பட்டாபிராம், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், பன்னூர், குன்றத்தூர் மற்றும் ஒரக்கடம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருந்து இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய படப்பையில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் தகவலை நம்ம எப்படி தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.